ஆகாஷ்வாணி. மாநில செய்திப் பிரிவு வழங்கும் செய்திச்சுடர்.
வணக்கம் நேயர்களே, இன்றைய செய்திச்சுடர் நிகழ்ச்சியில் சமீபத்தில் அறிவிக்கப்பட்ட ஜிஎஸ்டி வரி சீர்திருத்தங்கள், அதனால் மக்களுக்கு ஏற்படக்கூடிய பலன்கள் குறித்து தன்னுடைய கருத்துக்களை நம்மோடு பகிர்ந்து கொள்கிறார் அரசியல் விமர்சகர் திரு ரவிச்சந்திரன். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி தனது சுதந்திர தின உரையில பிரதமர் திரு நரேந்திர மோடி நாட்டு மக்களுக்கு பண்டிகை கால பரிசா ஜிஎஸ்டி வரி சீர்திருத்தம் அமையும் அப்படின்னு அறிவிச்சிருந்தாரு. அதன் அடிப்படையில கடந்த வாரம் நடைபெற்ற ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டத்துல பல்வேறு பொருட்களுக்கான வரி வெகுவா குறைக்கப்பட்டிருக்கு. பல பொருட்களுக்கு வரி விலக்கும் அளிக்கப்பட்டிருக்கு. குறிப்பாக தினசரி உபயோகப் பொருட்களுக்கு பதினெட்டுல இருந்து அஞ்சு சதவீதம் வரி குறைப்பு, பால் பொருட்கள், பாத்திரங்கள், தையல் எந்திரங்களுக்கு பன்னெண்டுல இருந்து அஞ்சு சதவீதம், குறிப்பிட்ட மருத்துவ உபகரணங்களுக்கு பதினெட்டுல இருந்து அஞ்சு சதவீதம், வேளாண் உபகரணங்கள், இடுபொருட்களுக்கான வரி அஞ்சு சதவீதம், ஏசி, டிவி போன்ற மின்னணு சாதனங்களுக்கு பதினெட்டு சதவீதம் அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. மேலும் ஸ்டேஷனரி பொருட்கள் மற்றும் சுகாதார காப்பீட்டுக்கு வரி விலக்கும் அளிக்கப்பட்டிருக்கு. இது பற்றிய உங்களுடைய பார்வையை சொல்லுங்க சார்.
அடிப்படையில ஜிஎஸ்டி அப்படிங்கிறதே ஒரு வரப்பிரசாதம். இந்தியா மாதிரி மிகப்பெரிய அளவுல வணிகத்தை செய்யக்கூடிய, ஏன்னா இங்க ஜனத்தொகை மிக அதிகம், இங்க செய்யக்கூடிய வணிகத்துல ஒரு சதவீத வணிகம் வந்து செய்தாலே உலக அளவுல செய்யக்கூடிய வணிகத்தை விட எம்என்சி கம்பெனிஸுக்கு வந்து மிகப்பெரிய லாபத்தை கொடுக்கும் அப்படிங்கிறது தான் அடிப்படை. சோ ஜிஎஸ்டிங்கிறது உள்நாட்டில் செய்யறவங்களுக்கும் ஒரு வரப்பிரசாதம், இங்க வந்து வணிகம் செய்கின்றவர்களுக்கும் ஒரு வரப்பிரசாதம். அப்படித்தான் அதை முதல்ல பார்க்கணும். ஜிஎஸ்டிங்கிறது இப்ப கொடுத்திருக்கிறத வந்து நம்ம கண்டிப்பா இந்த சுதந்திர தினத்துல மோடி சொன்ன ஒரு நற்செய்தின்னு சொல்லலாம், மிகப்பெரிய தீபாவளி பண்டிகைன்னு சொல்லலாம். இந்தியாவுல வந்து இதுக்கு முன்னாடி, இந்த ஜிஎஸ்டி வருவதற்கு முன்னாடி மிகப்பெரிய அளவுல நிறைய வரிகள் இருந்தது. அதுல இருந்து நம்ம வெளியில வர்றோம், ஒரே டாக்ஸ் தான் அப்படிங்கிற அடிப்படையில கொடுக்குறோம். கொடுக்கும்போது நாலு விதமான கிளாப்ஸை கொடுக்குறோம். ஐந்து சதவீதம், பன்னிரெண்டு சதவீதம், பதினெட்டு சதவீதம், இருபத்தெட்டு சதவீதம்னு கொடுக்குறோம். ஆனால் விலை உயர்ந்த, அதாவது பணக்காரர்கள் வாங்கக்கூடியதை நாற்பது சதவீதம் கூட வைத்து கொண்டிருந்தோம். இது முதல்ல நாலு ஸ்லாபா வந்ததுக்கு காரணமே அதுதான். ஃபர்ஸ்ட் வந்து ஏற்கனவே இருந்த வரிகள் வந்து அதிகமாக இருந்தது. எந்த பொருள் எடுத்துக்கிட்டாலும், இப்ப சைக்கிளுக்கு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா சைக்கிளினுடைய வரி வந்து ஜிஎஸ்டி வருவதற்கு முன்னாடி கிட்டத்தட்ட பதினேழுல இருந்து இருபது சதவீதம் வரைக்கும் இருந்தது. இதை வந்து பன்னிரெண்டு சதவீதமா கொண்டு வந்து இப்ப ஐந்து சதவீதமா கொண்டு வந்திருக்காங்க. இந்த மாற்றத்தை நம்ம உணரணும். அதே மாதிரியே டிராக்டர்ஸ் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட பதினாலு சதவீதம் இருந்ததை பிறகு அதை வந்து பன்னிரெண்டு சதவீதமாகவும் இப்ப வந்து அதை விட குறைவாகவும் கொண்டு வந்திருக்காங்க. அதாவது விவசாயத்துக்கு பயன்படுத்துகின்ற டிராக்டர்ஸ் மட்டும் இப்ப ஐந்து பர்சன்ட்டுக்குள்ள வந்திருக்கு. நெய், வெண்ணெய் அப்படி மிடில் கிளாஸ் பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் எடுத்துக்கிட்டா கூட இந்த வரி வித்தியாசம்ங்கிறது வந்து கிட்டத்தட்ட பதினாலுல இருந்து பதினைந்து சதவீதம் வரைக்கும் இருந்ததை பின்னர் குறைத்து அதுக்கப்புறம் இப்ப ஜிஎஸ்டி மூலமா பெரிய அளவுல குறைச்சு கொண்டு வந்திருக்காங்க. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை.
இப்போ வந்திருக்கிற இந்த சிஸ்டம், அதாவது ஐந்து சதவீதம் பதினெட்டு சதவீதத்துக்குள்ளே எல்லாம் முடிஞ்சிடும் அப்படிங்கிற அந்த விஷயம் வந்து ரொம்ப முக்கியமானது. இப்போ உதாரணத்துக்கு எல்லாத்துலயுமே வரியை குறைச்சிட்டாங்களா, பதினெட்டு எல்லாம் அஞ்சு ஆயிடுதா, இருபத்தெட்டு எல்லாம் பதினெட்டு ஆயிடுதா அப்படின்னு கேட்டா அப்படி இல்லை. அதே மாதிரி மற்ற பெவரேஜஸ் ஐட்டம்ஸ் வந்து இருபத்தெட்டுல இருந்து நாற்பது சதவீதம் வரைக்கும் மாறி இருக்கு. ஏழைகள் நடுத்தர மக்கள் பயன்படுத்தக்கூடிய பொருட்களை வந்து குறைப்பதும் அதை வந்து அரசு ரீதியா நம்ம செய்திருக்கோம் அப்படிங்கறத நீங்க பார்க்க வேண்டும். அதை தவிர ரொம்ப முக்கியம் என்னன்னா எம்எஸ்எம்இ அப்படின்னு சிறு குறு தொழில் செய்கின்றவர்களுக்கு மிகப்பெரிய வரப்பிரசாதமா அது மாறி இருக்கு. அதாவது தினம் வாங்கக்கூடிய பொருட்கள், அவசியமான பொருட்கள், அது மருந்தாக இருக்கட்டும் அல்லது மளிகை பொருட்களா இருக்கட்டும், அதுல எல்லாம் வந்து டாக்ஸஸ்னுடைய சதவிகிதம் குறைக்கப்பட்டிருக்கு. இதை விட ரொம்ப முக்கியம் என்னன்னா டெக்னாலஜி புகுத்தப்பட்டதுனால நீங்க ஒரு வியாபாரம் செய்றீங்க, உங்களுக்கு ஜிஎஸ்டி இருக்குன்னு சொன்னா, அதாவது இத்தனை லட்சத்துக்கு மேல வியாபாரம் செய்யும் போது ஜிஎஸ்டி அப்படிங்கிறது வருது இல்லையா, அந்த இருபது இருபத்தி ரெண்டு லட்சத்துக்கு மேல இருக்கக்கூடிய வியாபாரம் வருது இல்லையா, அங்க எல்லாமே டெக்னாலஜியை பயன்படுத்தக்கூடிய சூழ்நிலை இருக்கு. யதார்த்தமா ஏழைகள் அல்லது நடுத்தர குடும்பங்களை சார்ந்தவங்க பயன்படுத்துறது எல்லாமே இன்னைக்கு ஐந்து பர்சன்ட்டுக்குள்ள வந்துருக்கு. விகிதாச்சார அடிப்படையில் நீங்க செய்யக்கூடிய நியாயமான செலவுகளுக்கு ஏற்ற மாதிரியான வரி எல்லா பொருளாக இருந்தாலும், அது வந்து ஏழை பயன்படுத்துகின்ற பொருளாக இருந்ததுன்னா அது இன்னைக்கு ஐந்து பர்சன்ட் தான் டாக்ஸ்ன்னு அடித்து சொல்லலாம். நிறைய விஷயத்துக்கு வந்து ஜீரோ பர்சன்ட் டாக்ஸ்ங்கிற அளவுல கொண்டு வந்திருக்காங்க. இந்த ஸ்லாப்ஸ் குறைத்ததுனால என்ன ஆகும்னு சொன்னா வாங்கும் சக்தி இன்னும் அதிகமாகும். ஏற்கனவே இன்கம் டாக்ஸ்ல மிகப்பெரிய புரட்சியை செய்து பன்னிரெண்டு லட்சத்துக்கு கம்மியா இருக்கிறவங்களுக்கு எந்த ஒரு வருமான வரியும் இல்லை அப்படின்னு சொல்லும் போதே அந்த பணம் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சாயிரத்துல இருந்து ஐம்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் நமக்கு சேமிப்பாக வருது. அதாவது மாதத்துக்கு ரெண்டாயிரத்துல இருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் நமக்கு சேமிப்பாகவே வந்தது. அந்த சேமிப்பை சேமிப்பா செய்யலாம், அல்லது நாம வாங்க முடியாத பொருட்களை வாங்குவதற்கான ஏற்பாடாக அதை பண்ணிக்கொள்ளலாம். ரெண்டுமே அந்த சமுதாயத்துக்கு நல்லது கொடுக்கும். இப்படி ஜிஎஸ்டி அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்தது, வரப்பிரசாதமா அமைந்ததுங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் எனக்கு இல்லை.
நிச்சயமா சார், ஜிஎஸ்டி அந்த வரி சீர்திருத்தம் பற்றிய ஒரு பரந்துபட்ட பார்வையை வந்து நீங்க வச்சிருக்கீங்க. ஏற்கனவே இருந்த வரி விகிதங்களை விட தற்போது இருக்கக்கூடிய இந்த வரி எந்த அளவுக்கு மக்களுக்கு பயனுள்ளதா அமையும் சார்?
நீங்க வந்து இத நாலைந்து விதமா பிரித்து கொள்ளலாம். எப்படி பிரித்து கொள்ளலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பொதுவா நான் வந்து இந்தந்த பொருட்களை வாங்கக்கூடியவன், அப்ப எனக்கு இன்னைக்கு என்ன வரி வருது அப்படின்னு கேட்டா, நான் ஏற்கனவே உங்களுக்கு சொன்னேன், நீங்க வந்து சராசரியாக, அதாவது தினம் பயன்படுத்தக்கூடிய, தினம் வாங்கக்கூடிய, அது ஹேர் ஆயில்ல இருந்து, ஷாம்புல இருந்து, கீயில இருந்து, பாத்திரங்கள்ல இருந்து, ஃபீடிங் பாட்டில் இருந்து நீங்க வாங்கக்கூடிய எத்தனையோ பொருட்களுக்கு பதினெட்டுல இருந்து பன்னெண்டு பர்சன்ட் வரைக்கும் இருந்தது, இப்ப ஐந்து பர்சன்டா மாறி இருக்கு. இது தின தேவைகள், சாதாரணமா எல்லாருக்குமே தின தேவைகள் இருக்கும். ஆனா அது ஏழைக்கும் நடுத்தர குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கும் ஒரு பெரிய ப்ராப்ளமா இருக்கும். அப்ப ஏழு சதவிகிதம் எனக்கு குறையுதுன்னு சொன்னா, பொதுவா ஒரு சாதாரண குடும்பம், இப்ப தமிழ்நாட்டுல எடுத்துக்கிட்டீங்கன்னா ஐம்பத்தஞ்சு லட்சம் குடும்பம் வந்து ரெண்டரை லட்சத்துக்கு கம்மியா வருமானம் ஈட்டக்கூடிய விஷயமா இருக்குன்னு சொல்றாங்க. அப்ப அந்த ரெண்டரை லட்சம் கம்மியா இருக்கக்கூடிய வருமானம்ங்கிறது வந்து ஒரு மூணு பேர் இருப்பாங்க அல்லது மூன்றரை பேர் இருப்பாங்கன்னு சராசரியா வச்சுக்கோங்க. மாதத்துக்கு எவ்வளவு வருது? இருபதாயிரம். ஒரு நாளைக்கு எவ்வளவு வருது அப்படின்னு கேட்டா கிட்டத்தட்ட அறுநூறு ரூபாய். இந்த அறுநூறு ரூபாய் செலவை நான் மூணு பேருக்கு பண்றேன், அதாவது இருநூறு ரூபாய்ன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஒரு ஆளுக்குன்னு கணக்கு எடுத்துக்கிட்டா இந்த இருநூறு ரூபாயில நான் வாங்கக்கூடிய பொருட்கள் அத்தியாவசிய செலவுகள் தான் நான் பண்ணியிருக்கேன். ஏழையோ அல்லது நடுத்தர குடும்பத்தை சார்ந்தவர்களோ கிடைக்கிற ஒரு ஒரு ரூபாயும் சேமிச்சாங்களான்னு கேட்டா சேமிச்சிருக்க முடியாது இல்லையா? அப்போ அந்த பொருட்களினுடைய விலை கிட்டத்தட்ட ஏழு சதவீதம் இந்த வரியினால குறையுது. அதே மாதிரி ஹெல்த் செக்டார், அதாவது மருத்துவம் சார்ந்த ஒரு விஷயங்கள், அது இன்சூரன்ஸா இருக்கட்டும் அல்லது சாதாரண மருத்துவ உபகரணங்கள் வாங்குறதா இருக்கட்டும், அந்த மாதிரி விஷயம் கூட பதினெட்டுல இருந்து பன்னெண்டு பர்சன்ட் வரைக்கும் இருந்தது, இப்ப அஞ்சு பர்சன்ட் ஆயிடுது. அந்த வகையில தின தேவைகள் குறைந்ததுங்கிறது மட்டும் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுத்தது. அதைத்தான் நம்ம முதல்ல முன்வைக்கணும்.
நிச்சயமா சார். இப்போ நீங்க வந்து குறிப்பிடும் போது சொன்னீங்க மருத்துவம் சார்ந்த விஷயங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு, மருந்து பொருட்கள் மற்றும் மருத்துவ காப்பீட்டுக்கான வரி குறைப்பு அப்படிங்கிறது எந்த அளவுக்கு மக்களுக்கு வந்து அவசியம் சார்? இதெல்லாம் வந்து நில் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க இல்லையா, அது வந்து எந்த அளவுக்கு அவசியம் சார்?
ஒரு இன்சூரன்ஸ் வந்து நம்ம எடுக்கிறோம் அப்படின்னு சொன்னா ஃபேமிலி மருத்துவ செலவை வந்து நான் முப்பதாயிரம் ரூபாய் செலுத்துறேன் ஒரு வருஷத்துக்குன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா, ஒரு நடுத்தர வர்க்கம் முப்பதாயிரம் ரூபாய் செலவு பண்ணுதுன்னு சொன்னா, திடீர்னு வீட்டுல யாருக்காவது ரெண்டு லட்சமோ மூணு லட்சமோ மருத்துவ செலவு வருதுன்னா அதை அந்த கார்டு பாத்துக்குது. அப்ப என்ன ஆகுதுன்னு சொன்னா அந்த பர்டிகுலர் மனிதருக்கு நான் சேர்ந்த அந்த மூணு லட்சத்துக்கு வந்து நான் ஒரு வரி கட்டுறேன், இந்த முப்பதாயிரத்துக்கு நான் ஒரு வரி கட்டுறேன்னா அது வந்து ஒரு தேவையற்ற செலவு தானே என்னை பொறுத்த வரைக்கும். ஐயா நானே கஷ்டப்பட்டு முப்பதாயிரம் செலுத்துறேன், அதுல நீ வரி வாங்குறியான்னு இல்லைங்க, அதுல வரி வராது.
அதே மாதிரி வேளாண்மை மற்றும் அத்தியாவசிய பொருட்களுக்கான வரி சீர்திருத்தம், அதை பற்றிய உங்களுடைய பார்வை என்ன?
விவசாயத்துக்கு வந்து எப்போதுமே உங்களுக்கு தெரியும், அங்க சலுகை விலையில கிடைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் ஆரம்ப காலத்துல இருந்தே இருந்துகிட்டு இருந்ததுங்கிறதெல்லாம் மாற்று கருத்து இல்லை. ஆனா இப்போ ஒரு டிராக்டர் வாங்குறோம்னு சொன்னா அது பன்னிரெண்டு பர்சன்டா இருந்தது, இப்ப ஐந்து பர்சன்டா மாறி இருக்கு. அதே மாதிரி பாசன வசதிகள் செய்வதற்காக ஏதாவது ஒரு செலவுகள், அதாவது இந்த இரிகேஷன் சிஸ்டம், அதுக்காக ஏதாவது பண்றோம். உங்களுக்கு தெரியும், இந்தியாவில் வந்து கிட்டத்தட்ட பத்துக்கு ஆறு வந்து வானம் பார்த்த பூமி நீர்ப்பாசனம் மூலமா தான் செய்யணும்னு சொன்னா அதுல வந்து ஏழு பர்சன்ட் கம்மியா வருது. அதே மாதிரியே விவசாயம் சார்ந்த எந்த விஷயமாக இருந்தாலும் அது வந்து பன்னிரெண்டுல சிலது பதினெட்டு இருந்தது. உதாரணத்துக்கு டிராக்டரோட டயரு பார்ட்ஸ் அதெல்லாம் பதினெட்டு பர்சன்ட் இருந்தது, இப்ப அதை கொண்டு வந்து ஐந்து பர்சன்ட் கொண்டு வந்துட்டாங்க. மோடி ஐயா திரும்ப திரும்ப சொல்லுவார், இந்த நாடுங்கிறது, இந்த நாட்டுல கவனிக்கப்பட வேண்டியது பெண்கள், ஏழைகள், வாலிபர்கள், அதே மாதிரி விவசாயிகள். அந்த நாலு விஷயத்தை தான் அவர் வந்து போக்கஸ் பண்ணுவார். இந்த ஜிஎஸ்டியும் அதுலதான் ரொம்ப தெள்ள தெளிவா வந்திருக்கு. விவசாயிகளுக்கு செய்யப்படுகின்ற அந்த ஆறாயிரம் ரூபாய் போகிறது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். அதை தவிர இப்ப எல்லாமே ஐந்து பர்சன்ட்டுக்குள்ள வந்திருக்குங்கிறது தான் வேளாண்மை இந்த விவசாயம் சார்ந்த விஷயத்துக்கு இந்த ஜிஎஸ்டி செய்திருக்கிற நல்ல விஷயம்.
நிச்சயமா சார். அதே மாதிரி ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி வந்து ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. இது வந்து மாணவர்கள் மற்றும் கல்வித்துறைக்கு ஊக்கமளிக்கும் அப்படின்னு சொல்லலாமா சார்?
ஆமா, இப்ப நீங்க சாதாரணமா ஒரு பேப்பர் வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும், தினசரி பத்திரிகைகள்லாம் உங்களுக்கு என்ன ரேட்ல இந்த பத்திரிகையை கொடுக்குறாங்கன்னு உங்களுக்கு தெரியும். ஆனா இந்த அரசனுடைய நோக்கம் என்ன அப்படின்னு சொன்னா, நீ கஷ்டப்படுறியா அதை நான் வந்து குறைச்சு கொடுக்குறேன், அவ்வளவுதான். நான் இப்ப உங்ககிட்ட பேசும்போது சொல்லக்கூடியது, நீங்க பென்சில் வாங்குறீங்களோ, பன் வாங்குறீங்களோ, ரப்பர் வாங்குறீங்களோ, நிலம் வாங்குறீங்களோ, தங்கம் வாங்குறீங்களோ, எல்லா இடத்துலயும் பில்லு கண்டிப்பா வாங்குங்க. நீங்க பில்லு வந்தா ரெண்டு பர்சன்ட் டாக்ஸ் வரும்னு பொய் சொல்லுவாங்க. அந்த கதையெல்லாம் இப்ப கிடையவே கிடையாது. பில்லு வாங்கினாலும் வாங்கலட்டாலும் உங்ககிட்ட இருந்து டாக்ஸ் கலெக்ட் பண்ணப்படுகிறது. ஏன்னா அவன் கட்டி ஆகணும், வேற வழியே கிடையாது. அப்போ நீங்க அதை பிரிச்சு பாத்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும், மாநில அரசுக்கு இத்தனை பணம் போகிறது. நீங்க வாங்குற சாதாரண ஒரு பென்சில் டப்பா அல்லது ஒரு பிரெட் வாங்குறீங்க, அல்லது ஒரு சிலதெல்லாம் இப்போ ஜீரோ டாக்ஸ் ஆயிடுது. ஜீரோ டாக்ஸா இருந்தாலும் நீங்க பில்லு வாங்கணும். அதை தான் நம்ம மக்களுக்கு எடுத்து சொல்லணும். பில் வாங்குறதுங்கிறது எவ்வளவு முக்கியம்னா, எந்தெந்த பொருளுக்கு எந்தெந்த மாதிரியான ஜிஎஸ்டி வருதுங்கிறது உங்களுக்கு புரியும். மாநில அரசுக்கும் மத்திய அரசுக்கும் அது எத்தனை போகுதுங்கிறது உங்களுக்கு புரியும். அந்த விஷயத்தை நீங்க கணக்குல எடுத்துக்கிட்டீங்கன்னா, இவர் வந்து பென்சில்ல இருந்து ரப்பர்ல இருந்து எரேசர்ல இருந்து எல்லா விஷயத்துக்கும் அவர் வந்து ஜீரோ பர்சன்டேஜ் பன்னெண்டு இருந்தது ஜீரோ ஆயிடுத்து, எரேசருக்கு ஐந்து பர்சன்ட் இருந்தது அதுவும் ஜீரோ ஆயிடுத்துன்னு சொன்னா அந்த மாற்றம் வந்து மிகப்பெரிய மாற்றமா இருக்கு.
நிச்சயமா சார். அதாவது ஒரு வர்த்தகம் எப்படி நடக்குது, எந்த அளவுக்கு நம்ம வரி செலுத்துறோம் அப்படிங்கறத வந்து மக்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பில் வாங்கக்கூடிய நடைமுறை அவசியம் அப்படின்றது நீங்க சொல்றதை வந்து புரிஞ்சுக்க முடியுது. இப்போ ஆட்டோமொபைல் துறையில பாத்தீங்கன்னா பைக் மற்றும் கார்களுக்கான வரி குறைப்பு அப்படின்றதும் இந்த ஜிஎஸ்டி சீர்திருத்தத்துல வந்திருக்கு. எந்த அளவுக்கு இது மக்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் சார்?
மின்சாரம் சார்ந்த வாகனங்களை வாங்கும்போது இன்னும் உங்களுக்கு வந்து அதுல வந்து பெனிஃபிட்ஸ் வர்றதுங்கிறத நீங்க புரிந்து கொள்ளணும். அது வந்து ஒரு பக்கம். ஆனா ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி கடந்த ஒரு பதினைந்து வருடமாகவே ரொம்ப குறைஞ்சிக்கிட்டு வருது அப்படின்னு எல்லாம் கருத்துக்கள் இருக்கும். இந்தியாவுடைய மிக முக்கிய சர்வீஸ் டு the nation, உலகத்துக்கு நாம கொடுக்கிற பல நல்ல விஷயங்கள்ல ஒண்ணு வந்து நம்மள்ட்ட இருக்கக்கூடிய அற்புதமான ஆட்டோமொபைல் செக்டார். இந்த ஆட்டோமொபைல் செக்டார்ல பொறுத்த வரைக்கும் இருபத்தி எட்டு பர்சன்டா இருந்த எல்லாத்தையும் பதினெட்டு பர்சன்ட்டுக்கு கொண்டு வந்துட்டாங்க. அது வந்து மூன்று சக்கர வாகனமா இருக்கட்டும், மோட்டார் சைக்கிள், அதாவது முன்னூத்தி ஐம்பது சிசிக்கு கம்மியா அப்படி வச்சுக்கோங்க. எல்லாத்துலயுமே நீங்க ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். இந்திய அரசு செய்திருக்கிற நல்ல விஷயம் என்னன்னா, விலை குறைவான இருக்கக்கூடிய விஷயங்கள்ல வரிகளை குறைச்சிட்டாரு.
அதே மாதிரி சார், இப்போ நம்ம இந்த ஏசி, டிவி போன்ற மின்னணு சாதனங்களுக்காகவும் வரி வந்து குறைச்சிருக்காங்க. இது வந்து மக்களுடைய வாங்கும் சக்தியை அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாமா சார்?
அந்த ரெண்டரை லட்சத்துக்கு கம்மியா இருக்கக்கூடிய குடும்பங்கள் இப்ப தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டா ஐம்பத்தஞ்சு லட்சம் குடும்பங்கள், அதுக்கு கம்மியா ஒரு லட்சத்துக்கு கம்மியா இருக்கிறவங்க அப்படிங்கிறது வந்து பன்னிரெண்டு லட்சம் குடும்பங்கள், அல்லது இந்த ஐம்பத்தஞ்சு புள்ளி அதுவும் சேர்ந்துருது. இவங்களுடைய ஆங்கிள் இருந்து தான் நீங்க இந்த வரி ஆஸ்பெக்டை பார்க்கணும். இந்த படிப்பு விஷயத்துல தேசிய கல்வி வரும்போது மும்மொழி கொள்கைன்னு சொல்றது வந்து பணம் கொடுத்து படிக்கிறவனுக்கு இல்லை, ஏழை மாணவர்களுக்கு, உயர்நிலை பள்ளி மாணவர்களுக்கு என்ன செய்யுதுன்னு பாருங்க அப்படின்னு தான் சொல்லணும். இப்ப டிவி எல்லாம் என்கிட்ட முப்பது வருஷமா இருக்கு அப்படின்னு ஒரு நடுத்தர வர்க்கத்தை சார்ந்தவர் சொல்லலாம். ஆனா நீங்க மாத்திக்கிட்டே இருக்கீங்க, அடுத்தடுத்து வாங்குறீங்க, புதுசா வந்த உடனே அதை வாங்கணும்னு நினைக்கிறீங்க. அப்படி வரும்போது உங்களுக்கும் அது சேமிப்பாகும். கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு சதவீதமாக இருந்த இந்த மாதிரியான எலக்ட்ரானிக்ஸ் உபகரணங்கள் இன்னைக்கு பதினெட்டு சதவீதமாக வரி குறைந்திருக்கு அப்படிங்கிற அடிப்படையில நம்ம பார்க்கணும். எப்போதுமே நம்மளுடைய பலமே மக்கள் தானே. அதாவது நம்மளுடைய பலமே வாங்கும் சக்தி தானே. எதுக்காக வெளிநாட்டில் இருக்கக்கூடிய எத்தனையோ நிறுவனங்கள் இந்தியாவை நோக்கி வர்றாங்க? இங்க செலவு கம்மியா தயாரிக்க முடிகிறது, ஆத்ம நிர்பார் மூலமாக இங்கேயே தயாரிக்கணும்னு சொல்றாங்க. இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட பொருட்கள் செய்யப்படும் போது இன்னும் செலவுகள் கம்மியாகுது. இந்த செலவுகள் கம்மியாகும் போது இங்கேயே வர்த்தகம் ஆகுது. இங்கேயே செலவு கம்மியாகி தயாரிக்க முடியும், இங்கேயே வர்த்தகமும் செய்ய முடியும். இந்த மாதிரி ஒரு தேசம் உலகத்துல எங்கேயும் இல்லை. அந்த விஷயத்தை ரொம்ப அழகாக கொண்டு போறாங்க. இப்படித்தான் நீங்க டாக்ஸ் விஷயத்துல பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னு சொன்னா, நான் வரியை கம்மியாக வாங்குறேன் அப்படின்னு சொன்னால் அந்த வரியை கம்மியாக வாங்குவதன் மூலமாக நான் செய்யறது எல்லாமே பணப்புழக்கத்தை அதிக செய்கிறேன், இன்ஃபிளேஷனை குறைக்கிறேன். அந்த ஆங்கிள் இருந்து தான் பொருளாதார சீர்திருத்தங்கள் வரணும்.
நிச்சயமா சார். பண்டிகை காலங்கள் வரவிருக்கு. இந்த வரி சீர்திருத்தம் மக்களுடைய வாங்கும் சக்தியை வந்து அதிகரிக்கும் அப்படின்ற நோக்கத்தோட மத்திய அரசு இதை வந்து அறிவிச்சிருக்காங்க. நிச்சயம் நல்ல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்ற நம்பிக்கை எல்லார்கிட்டையும் இருக்கு. நிகழ்ச்சியில பங்கேற்று நிறைய விஷயங்களை வந்து பகிர்ந்துகிட்டீங்க, நிறைய உங்களுடைய பார்வையை பகிர்ந்துகிட்டீங்க. மிக்க நன்றி சார்.
வாய்ப்பளித்தமைக்கு நன்றி. கேட்டவங்களுக்கும் ரொம்ப நன்றி.